ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தாலே வாழ்த்துக்கள். தினமும் ஒரு ஜெப விண்ணப்பம் நாம் ஜெபித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் நம்ம ஆண்டவர் சமூகத்துல முக்கியமான ஜெப குறிப்பை நாம் வைக்க இருக்கிறோம். இச்சைகளின் ஆவிகள் நீங்கும்படியா நாம் ஜெபிக்க போறோம். நேயரோட பிள்ளைங்களை, வாலிப பிள்ளைங்க, இளம் வாலிப பிள்ளைங்களோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இச்சைகளின் ஆவி அவங்க கிறிஸ்தவத்துக்குள்ள நுழையாதபடிக்கு அவர்களை ஆட்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இச்சைகளின் ஆவி நீங்கும்படியா நாம் ஜெபிக்க போறோம். ஜெபம் செய்யலாம். எங்களை அதிகமாக நேசம் நல்ல தகப்பனே, நம்ம துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் தகப்பன் ஆண்டவரே, அப்பா, இந்த வேளையிலும் மிக முக்கியமான ஒரு மன்றாட ஜெபத்துல உங்க சமூகத்துல அந்த விண்ணப்பத்தை வைக்கிறோம். ஆண்டவரே, இந்த இச்சைகளின் ஆவிகளை எங்களை விட்டு நீங்கும்படியாய் உம் இடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சில காரியங்களை பார்த்தீங்கன்னா, ஐயோ நான் இந்த பாவம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இந்த இச்சையில இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா இதுல இருந்து என்னால மீள முடியலன்னு சொல்லி எந்த பிள்ளைகள்லாம் உம் இடத்துல ஒப்பு கொடுக்கிறார்களோ, இப்பொழுது இந்த வேளைகள் அந்த வாலிப பிள்ளைகளோட அந்த இச்சைகளின் ஆவிகள் நீங்கும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவன் அவர்களை சுத்தி சுத்திகரிப்ப போறதற்காக உம்மை நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சுத்திகரிப்பு முக்கியம். ஆண்டவரே, நீங்கள் அதை அருளுவீராக என்று ஒப்பு கொடுக்கிறோம். யாரெல்லாம் இந்த காணொலியை பார்த்து கொண்டு அப்பா இந்த ஜ- இந்த இச்சை ஆவிகள் என்னட்டு நீங்காம இருக்கிறதேன்னு சொல்லி உம்மிடத்துல மன்றாடி கொண்டிருக்கிறார்களோ, இப்பொழுது இயேசுவின் நாமத்தால் இந்த இச்சைகளின் ஆவிகள் நீங்கும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். யாரோட வாழ்க்கை இருதயத்தையும் இந்த இச்சைகளின் ஆவிகள் கலங்க செய்யாதபடி என் தேவன் பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுக்கும் செல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. இச்சைகளின் ஆவி உங்களிட்டு நீங்குவதாக. ஆமென்.